ஏரிக்கு நீர்வரத்து பதினேழு ஆயிரத்தி எழுநூறு கன அடி ஏரியிலிருந்து வெளியேற்றம் மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு அடி அவனுதான் இப்போ முழங்கால எதுவும் தண்ணில நடந்துக்கின்னு மழை பாதிப்பு சொல்றாங்க இதுதான் திராவிட மலை அரசலாம் தமிழிசை சவுந்திரராஜன் அவர்கள் கேள்வி கேரு முழங்கால எதுவும் நடந்து போறாங்க மழை தண்ணில அப்படி நடந்து போகும்போதே மழை பாதிப்பு இல்லன்னு சொல்றாங்க இதுதான் திராவிட மாலை அரசான்னு கேக்குறாங்க யாரும் மழை எதுன்னு சொல்றதுதான் அவங்க கூட சாமி சார் இன்னும் ஒரு சிலது ஆரஞ்சு லட்டர் போட்டிருக்கேன் சம்பரமாக்கம் ஏரியா தாங்கமா சார் ஆரஞ்சு போட்டாலும் சரி

நான் இப்ப இந்த குறையாத அதை பற்றி சொல்ல விரும்பல குறை இருந்தால் நிவர்த்தி செய்யப்படும் இந்த புயல்ல வந்து திமுக அரசு வந்து சரியா செயல்படல அதிமுக பொதுக்குழு கூட்டத்துல வந்து தீர்மானம் போட்டிருக்காங்க சார் பாராட்டிய போடுவோம் அது கட்சி அப்படி போடல நானே அப்படி போட சார் சென்னைப்பாக்க ஏரி ஸ்ரீபெருமுத்தூர் ஏரி தென்னேரி இது போற ஏரிகள்லாம் வந்து ஒரு டிஎம்சி அரை டிஎம்சி நீர் தேக்கி வைக்க முடியும் ஆனா அது தூர் வராம இருக்கு பிள்ளைப்பாக்க ஏரி வந்து பாத்தீங்கன்னா அறுநூறு எழுநூறு கனடி வந்து சம்பரம் பக்கம் வந்தது அத தூர் வாரிந்தா இன்னும் நீர் தேக்கி இருக்கலாம் பெரும்பாலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தூர்வார நீர்வளத்துறைக்கு நீர்வளத்துறைக்கு மட்டும் நாற்பதாயிரம் பேருக்கு மேல இருக்கு ஒரு பக்கம் தூர்வாரினா இன்னொரு பக்கம் ரெண்டு தான் போயிடுது எல்லாத்தையும் தூர்வாரத்துக்கு வேண்டிய நிதி ஆதாரங்கள் எங்களுக்கு கொடுக்கல அதுக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கோம் எல்லாத்தையும் மாறுறது ஒரே நேரத்தில் முடியாத பிரச்சனை ஒரு ஒரு நேரம் எதாவது கிரானிக்கா இருக்கோ அதுக்கு மாறிடுவோம் கனமழையா இருந்தது நிரம்பிடுச்சு செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துல தொள்ளாயிரத்தி ஒன்பதுல ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏரி ரொம்ப அப்ப இன்னும் மழை பெஞ்சதுன்னா அந்த தண்ணி நேரா இங்க சம்பிர பக்கத்துக்கும் படையாற்றுக்கும் வரும் இனி வரும் காலங்கள்ல கொஞ்சம் அது தூர் வரும்னா நல்லா இருக்கு நம்ம கண்ட்ரோல பல ஆயிரம் இருக்கலாம் அற்புதமான ஒரு சரி கவரிக்கப்படும் குறுக்க எடுத்துக்கொள்ன்னு சொல்லிட்டு சார் உங்க எம்எல்ஏ சார் வந்து சடமன்றவங்க கிட்ட கேள்வி கேட்டாங்க இந்த மாதிரி வரதராஜபூரம் பகுதியில வந்து முழுமையான நீரா கட்டுறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி இருந்தேன் பத்தி எதனா ரெண்டு வார்த்தை சார் குடுத்துட்டாரு பண்ணவேட்டாரவே உடனே இது பண்ணலாமா சார் இவ்வளவு சீக்கிரமா எவ்ளோ சீக்கிரம் முடியுமா அவ்வளவு டைம் பீரியட் கேட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் அந்த எல்லாம் மலாற்றுல குறுக்க கேட்ட தடுப்பணைகளா இருக்கு சார் மண்ணு திட்டுக்கள் ஆயிடுச்சு அந்த தடுப்பணையும் நிக்காம போகுது நம்ம கடந்த காலங்களே செய்தியாகவும் புகார்களும் கொடுத்திருக்காங்க போலீசார் நம்ம திருமகூடல் கங்கசேரி அது என்ன பண்றது நிறைய தண்ணி வருது தண்ணி வந்த உடனே மணல் வந்து மோடி இருக்கு அது மறுபடியும் எடுக்கணும் அவ்வளவுதான் அத 2019 சிபாரி மண்ணே ஏரியோட மேற்பகுதியில் 2 ஏக்கர் கூட சில கல்லுடியோட கழிநிலலாம் வந்து கலக்குது செமராமக ஏரியில இது தெற்கு திசைல நடுவுல இருக்கு செமராமக ஏரியில காய் நீர் கலக்கிருன்னு சொன்னதுக்கு தாங்களாளாட்ல போவாங்க நேத்து ராக்கட் இருக்க சவிதா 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 அவங்க மொத்த கழுவி இதை விட்டுட்டாங்க அத போயிட்டு கோத்த இல்லைன்னா கோத்துக்காரு நல்ல தண்ணி வருதா நல்லதுன்னு வருவாங்க பார்த்துக்கோங்கண்ணா நாங்கெல்லாம் பாத்துட்டு போய் சொல்றோங்க ஜஷி சொல்றாரு மருந்து நல்ல தண்ணி வருதா கன்னு தண்ணியா பாருன்னு சொல்லிருக்காரு என்னால அதுக்கு ரெண்டு பேரும் வாங்கணும் அக்காத்து வாங்குறாங்க அதுக்கு ரெண்டு பேர் ஹெல்ப் பேசுறாங்க அது குடிக்க தண்ணி இருக்காது நாங்க சொல்லுவோம் எனக்கான சவிதா காலையில் ஏன்னா இந்த காலையில் எனக்கு தான் ஹெல்ப்பு கிடையாது கழிவு நீரை கூட்டுற கூடாதுடா பொதுவாகவே நம்ம சமுதாயத்துல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு எதுவா இருந்தாலும் கொண்டாந்து அந்த ஏரியில காவாயில் கொட்டியிருக்கு குப்பை வர்றாங்க பாருங்க நம்ம ஊர்ல அதையும் அந்த முறையில கொட்டுவாங்க என்ன எங்களுடைய இப்ப இப்போ வடற்காடு மாவட்ட அந்த காம்பூர் வாணி மாடி வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குப்பையில கொட்டு கொட்டி பாலாறே ரொம்ப சிங்க் ஆகி போயிடுது அதனால மக்களுக்கு அந்த அவேர்னஸ் வரும் இது பொது இடம் அப்படின்னு நாம என்ன சொன்னாலும் என்ன பண்றது அதுக்கு ரெண்டு அரசியல் வந்து உதாரணத்துக்கு சொல்றேன் நான் சொல்ல விரும்பல ஒரு ஏரியில கணக்கு தான் எடுத்தோம் எத்தனை இருக்குன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்றான் உங்க சீஃப் செக்ரட்டரி கூட பார்ல ஏத்திட்டாங்க என்ன பண்றீங்கன்னு ஒவ்வொரு நாளும் காஃபி எனக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கு ஆனா காஃபி ஆர்டர் இருக்கு சொல்ல முடியல சரி இருக்கட்டும் கணக்கு எடுக்க எவ்வளவுன்னு பார்த்தா நூறு பேர் என் கூட்டம் எத்தனை அந்த மாதிரிலயே நான் என்ன பண்றது எம்எல்ஏவும் பார்க்க வேண்டியது பொதுவா இந்த எம்எல்ஏக்களுக்கு என்னன்னா ஓட்டு அது நம்ம ஓட்டு போயிடுவேன் அப்படின்னு அதெல்லாம் சொல்றாங்க அதுக்கு என்ன பண்ண முடியும் நானு ஆகையால சில நேரங்கள்ல அதை மட்டும் நம்ம தொகுதி ஓட்டு நம்ம ஓட்டுன்னு பார்க்காம கொஞ்சம் மனதிடத்தோடு எடுக்கணும்ன்றதுதான் என்னுடைய ரொம்ப அதெல்லாம் இது வந்து என மனசாட்சி ஒப்பிட்டு செய்கிறாங்க சார் குப்பையை வந்து பொதுமக்கள் கொட்டுறதா சொல்றீங்க காஞ்சிபுரம் மாநகராட்சி குப்பையை வையா ஊர்லயே கொட்டுறாங்க சொல்ற அதிகாரிகளே கொட்டுறாங்களே சார் அம்மா சொல்ற எங்க வேறு ஊர்லயே கொண்டா பாலாறு கொட்டுறாங்க சொல்றாங்க அதிகாரிகள் ஆளுங்க எல்லாருமே ஊருக்கு அழைச்ச பிள்ளையார் கோவில் மாதிரி கொண்டாந்து ஏரியில குப்பையில கொட்டிட்டு போயிடுறாங்க அது எதாவது இதுவரைக்கும் குப்பையை அள்ளணும்ன்ற ஒரு அவேர்னஸ் கொண்டாட்டாங்க இப்போ இல்லைன்னு சொல்ல எல்லா முனிசிபாலிட்டியும் எல்லாருமே ஆனா குப்பையை எங்க கொட்டுறதுன்றதை மட்டும் சொல்லாம விட்டாங்க அதனால என்ன பண்றாங்க எடுத்து உடனே எங்க கூட்டிட்டு போயிடும் இதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க நானும் என்னுடைய வேலூர்ல பெரிய தகராறு இருக்கு அதுக்காக நானே ஒண்ணு அதை கூட உட்காந்து பார்த்தா அப்போ இப்ப மறுபடியும் பண்றேன் என்னையும் மீறி கூட்டிட்டு தான் போற நீங்க அதிகாரிகளை கொஞ்சம் வான் பண்ணலாமே சார் இந்த மாதிரி இப்ப அடிக்கடிக்க பாருங்க குப்பை கொட்டலாம் ஸ்ட்ரிக்டா ஃபைன் போடணும் நீங்க அதிகாரிகளை வான் பண்ணலாமே வான் பண்ணலாம் அப்புறம் அவங்க அசோசியேஷன் என்ன சொல்லி வந்தீங்கன்னா

அது நீதிமன்றத்துல நிறைய இருக்கு தொகுதிக்கு வந்து வெள்ளை பிரச்சனை எல்லாம் தீர்த்து இனிமே பிரச்சனை இல்லாம மன நிம்மதியோட வாழ்வார்கள மக்களும் உத்தரவாத சட்டப்பேரவை அமைச்சர் கொடுத்ததுக்கு தொகுதி மக்களின் சார்வா நன்றி தெரிவித்து பொண்ணாடை அவரு குத்த உத்தரவாத எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி கொடுத்தாரு